அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR SENTHIL NAGAR signal மிக அருகில் மற்றும் பத்மஸ்ரீ சிபிஎஸ்இ ஸ்கூல் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் super apartment for resale. Ground floor முழுவதும் கார் பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள், செகண்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள், மொத்தம் ஆறு வீடுகள் உள்ள சூப்பர் அப்பார்ட்மெண்ட். லிஃப்ட் உள்ளது. இந்த ஃப்ளாட்டுக்கு இரண்டு கார் பார்க்கிங் உள்ளது. நமது ஃப்ளாட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டுமே. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் three bedroom hall kitchen, eight years building, U D S ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர் விலை எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வாங்க, கார் பார்க்கிங் மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங் ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமே கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, இந்த மாதிரி கிடைப்பது அரிது. கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமே கார் பார்க்கிங். மொத்தம் இந்த பில்டிங்கில் ஆறே ஆறு அப்பார்ட்மெண்ட்டு தான் உள்ளது. மொத்தம் இந்த வீட்டில் இந்த மொத்தம் ஃபுல் இந்த பாத்தி பார்த்தீர்களே, இவ்வளோ கார், மொத்தம் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். நாம் பார்க்கக்கூடிய ஃப்ளாட்டிற்கு இரண்டு கார் பார்க்கிங் உள்ளது. இந்த கார் பார்க்கிங் இந்த ஃப்ளாட்டுக்கு மட்டும் இரண்டு கார் பார்க்கிங் உள்ள அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர், லிஃப்ட் மெயினாக அதுவும் ஜான்சன் லிஃப்ட் உள்ளது. வாடிக்கையாளர், இங்கே பாருங்கள், ஜான்சன் லிஃப்ட். ஜான்சன் லிஃப்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம்.
லிஃப்ட் இறங்கிய உடனே இந்த அப்பார்ட்மெண்ட். இந்த ஃப்ளோரில் மொத்தம் மூன்றே மூன்று வீடுகள். செகண்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள் மட்டுமே. மொத்தம் ஆறு வீடு உள்ள சூப்பர் அப்பார்ட்மெண்ட். வாங்க உள்ளே பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, சவுத் ஃபேஸிங் இந்த ஃப்ளாட். ஹால் நல்ல நல்ல அருமையான அளவு ஹால், நல்ல square type hall. Puja room, fall சீலிங்லாம் செய்யப்பட்டுள்ளது. லைட் எல்லாம் அருமையாக மாட்டியுள்ளார்கள். Hall hall first kitchen kitchen பார்த்து விடலாம். கிச்சன் சிம்னிலாம் அமைக்கப்பட்டுள்ளது. கிச்சனில் பால்கனி. இங்கு வாஷிங் மிஷின் வைத்து கொள்ளலாம். ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல வெளிச்சம், சேஃப்டி கிரில் மற்றும் கிளாஸ் போடப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் பெரிதாக உள்ளது. கபோர்டு, நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். பெட்ரூம். அடுத்தது இங்கு காமன் பாத்ரூம் நல்லா அகலமாக கொடுக்கப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் இதுவும் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த பக்கமும் ரோடு தான், இந்த பக்கமும் ரோடு தான். இது பத்மஸ்ரீ சிபிஎஸ்சி ஸ்கூல் பில்டிங். இந்த வெளிச்சம் எப்பயுமே இருக்கும்.
Second bedroom. வாடிக்கையாளர், இது மூன்றாவது பெட்ரூம். இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இதுவும் கபோர்டு ஒர்க். இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இதுக்கு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சவுத் ஃபேஸிங், ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு square feet, eight years building, lift, இரண்டு கார் பார்க்கிங் உள்ளது. வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் உள்ளது, இரண்டு கார் பார்க்கிங் வசதி உள்ள சூப்பர் அப்பார்ட்மெண்ட். விலை எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். பெரிய ஹால், மூணு பெட்ரூம் சூப்பராக உள்ளது. மிகவும் மெயினில் உள்ளது. SENTHIL NAGAR சிக்னலிருந்து சுமார் five hundred metre, Padmashri C B S E ஸ்கூலிலிருந்து கேட்டுக்கு அருகிலேயே இந்த அப்பார்ட்மெண்ட். சூப்பரான வீடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.